மனிதன் உணர ஆரம்பித்து விட்டான். அவன் இப்போது உயிரோடு மட்டுமல்ல, அவன் வாழ்கிறான். மூலாதாரம் அவனை நிலைநிறுத்தியது. சுவாதிஷ்டானம் அவனை ஓடச் செய்தது. ஆனால் மணிபூரகம் அவனை சொல்ல வைக்கிறது, நான் இருக்கிறேன் என்று. இது அதிகாரம் அல்ல, இது தன்னம்பிக்கை. இது உலகத்தில் தன் இடத்தை உணர்வது. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பித்த பிறகு ஓடுகிறது. ஓடிய பிறகு ஒரு நாள் நிமிர்ந்து நிற்கிறது. அந்த நிமிர்வுதான் மணிபூரகம். மனிதன் தன்னை மறைக்காமல், தன்னை சுருக்காமல் நிற்கும் தருணம். மணிபூரகம் அடைந்த மனிதன் அதிகாரம் தேடமாட்டான். அவன் இருப்பதே சக்தியாக மாறும். ஆனால் மணிபூரகம் குலைந்த மனிதன் அதிகாரத்தை வேட்டையாடுவான். பணம், பதவி, கட்டுப்பாடு, ஆட்சி. அதனால்தான் பலர் மேலே சென்றாலும் உள்ளுக்குள் பயத்தில் வாழ்கிறார்கள். வெளியில் கத்துவார்கள், உள்ளே நடுங்குவார்கள். ஏனெனில் அது உண்மையான சக்தி அல்ல, பாரோடு பவர். பயத்தின் மையம் எங்கே இருக்கிறது என்றால் அது வயிற்றில்தான். எதிர்கால பயம், தோல்வி பயம், நிராகரிப்பு பயம் எல்லாம் மணிபூரகத்தில் குவிகிறது. அதனால்தான் பயந்த மனிதன் கோபமாக மாறுகிறான். கோபம் உண்மையில் சக்தி அல்ல, அது பயத்தின் கவசம். கோபம் கெட்டதல்ல, புரியாத கோபம்தான் ஆபத்தானது. மணிபூரகம் சீரான மனிதன் கோபத்தை எல்லையாக பயன்படுத்துவான். குலைந்த மனிதன் கோபத்தால் மற்றவர்களை எரிப்பான். கோபம் உன்னை பாதுகாக்க வந்தது. ஆனால் நீ அதையே ஆயுதமாக மாற்றினால் அது உன்னையே எரிக்கும். கேள்வி கேட்காதே, அதிகமாக கனவு காணாதே, உன் எல்லையை தாண்டாதே. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மணிபூரகத்தை மெதுவாக உடைத்தன. சுயமரியாதை ஆரகன்ஸாக மாற்றப்பட்டது. தன்னம்பிக்கை ஈகோ என்று சொல்லப்பட்டது. மணிபூரகம் வயிற்று பகுதியில் ஜீரணம், மெட்டபாலிசம், உடல் வெப்பம் எல்லாம் இதன் மொழி. அடிக்கடி வயிற்றுவலி, ஆசிடிட்டி, சோர்வு, தீர்மானம் எடுக்க முடியாமை, இவை உடல் நோய் மட்டுமல்ல, உன் சக்தி பேசும் குரல். இந்த சக்கரத்தின் மூலக்கூறு தீ. அழிக்கும் தீ அல்ல, மாற்றும் தீ. சூரியன் போல அது எரிக்கவும் செய்யும், உயிர் கொடுக்கவும் செய்யும். ரம், இந்த ஒலி வயிற்றில் ஒரு நிலையான வெப்பத்தை உருவாக்கும், பயத்தை உருக்கும், தன்னம்பிக்கையை வடிவமைக்கும். ரம் என்பது நான் இருக்கிறேன், நான் மறையவில்லை, நான் ஒளியடைய தயாராக இருக்கிறேன்.
இப்போது நீ அமர்ந்திருக்கிறாய். உன் கவனம் உன் வயிற்றில் மஞ்சள் ஒளி சூரியன் போல சுழல்கிறது. ஒவ்வொரு சுவாசத்திலும் பயம் கரைகிறது. உன் முதுகு நிமிர்கிறது. உன் குரல் உள்ளுக்குள் தெளிவாகிறது. நீ இனி நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ அனுமதி கேட்க வேண்டியதில்லை. உன் இருப்பே உன் அடையாளம். மணிபூரகம் விழித்த மனிதன் அமைதியாக இருந்தாலும் அவன் உள்ளே ஒரு சூரியன். சக்தி நிலை பெற்றுவிட்டது. இப்போது அது அன்பை தேடுகிறது. இதயம் திறக்க தயாராகிறது. அடுத்த அத்தியாயம் அநாகதம், அன்பின் சக்தி.